Laddos Family உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீவ விவசாயம், உயிராற்றல் வேளாண்மை, இயற்கை உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேங்க. நம்ம சேனலை பார்க்காதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மண் வளத்தை ஊக்குவிக்கும் உரங்கள் என்னெல்லாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நம்ம விவசாய நிலங்கள், தோட்டங்களில் மண் வளத்தன்மை குறையும் போது இந்த மண் வள ஊக்குவிக்கு உரங்களை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஒரு தாவரத்தை நடவு செய்வதற்கு முன் அந்த மண் வளத்தை எப்படி வளமைப்படுத்தணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. செழிப்பாக ஒரு தாவரம் வளர்றதற்கு இந்த மண்வள ஊக்குவிக்கு எவ்வளோ ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஒரு தாவரத்தை நடவு செய்வதற்கு முன் அந்த மண்ணை எப்படி வளமைப்படுத்தணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேங்க. நம்ம நடவு செய்யும் தாவர மண்களில் இந்தந்த பொருட்கள் சேர்க்கும் பொழுது அந்த தாவரம் செழுமையாக வளருதுங்க. அது மட்டும் அல்லாமல் நம்ம விவசாய நிலத்தில் மண் வளம் குறையும் போதும் இந்த மண்வள ஊக்குவிக்கிய நம்ம பயன்படுத்தலாங்க. அது என்னலாங்கிறத பார்க்கலாங்க. உலர்ந்த மக்கிய சாணம் ஒரு 2 கிலோங்க. மண்புழு உரம் ஒரு 2 கிலோ எடுத்துக்கிடணுங்க. வேப்பம் புண்ணாக்கு 1 கிலோங்க. கடுகு புண்ணாக்கு 1 கிலோங்க. போன் மில் 1 கிலோங்க. யூரியா ஒரு 1/4 கிலோ வீதம் எடுத்துக்கணுங்க. எப்சம் சால்ட்டு ஒரு 1/4 கிலோ வீதம் எடுத்துக்கணுங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் ஒரு அரை கிலோ வீதம், டிஏபி ஒரு அரை கிலோ வீதம், என்பிகே சால்ட் ஒரு அரை கிலோ வீதங்க. இவ்வளோதாங்க. இந்த 10 பொருட்களை நம்ம மண்ணில் கலப்பதின் மூலம் மண் வளத்தன்மை அடையுதுங்க. இதை நேரடியாக கலக்க வேண்டாங்க. நான் சொன்ன இந்த 10 பொருட்களையும் தனியாக கலந்து உலர வைத்து உரமாக்கி மண்ணுடன் கலக்க வேணுங்க. இந்த கலவையை நடவு செய்வதற்கு முன் மண்ணுடன் கலந்து நடவு செய்யும் பொழுது அதிகப்படியான மகசூலும் மண் வளமைத்தன்மையும் தாவரங்கள் வளத்தன்மையும் அடையுதுங்க. நீங்களும் இந்த உரம் தயார் பண்ணி உங்கள் தாவரங்களுக்கு கொடுத்து அதிக வளமைத்தன்மை பெறுங்கங்க. இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிங்க.